Breaking news. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. August 28 அன்று தமிழகம் முழுவதும் அனைத்து பள்ளிகளுக்கும் வெளியான முக்கிய அறிவிப்பு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்தி நாளை கொண்டாடப்படுகிறது, ஆகஸ்ட் 27ஆம் தேதி. எனவே தமிழகம் முழுவதும் நாளை அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறையானது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 28ஆம் தேதி தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் மேலாண்மை குழு கூட்டம் நடத்த வேண்டும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதில் என்ன தீர்மானம் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போதைப் பொருட்களுக்கு எதிரான தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இதனால் பள்ளிகளிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவுக்கு புகையிலை உள்ளிட்ட போதைப் பொருள் விற்பனை இல்லாததை உறுதி செய்ய அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இதை மீறி போதைப் பொருட்கள் விற்கப்பட்டால் காவல் நிலையத்துக்கு புகார் அளிக்குமாறு இந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.